Good morning. இன்றைக்கி நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 1 Group 2 ப்ரிலிம்ஸில் 9th unit ஒன்று இருக்குது, சரிங்களா? அது என்ன அப்படின்னா, தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யூனிட்டு, அதிகமான கொஷின்ஸ் வரக்கூடிய ஒரு யூனிட்டு. அதில் மிக முக்கியமான ஒரு பிரிவு இருக்குது. என்ன அப்படின்னா, அதுதான் அரசியல் கட்சிகள் மற்றும் நலத்திட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரிவு. அது தமிழ்நாட்டில் என்னென்ன அரசியல் கட்சிகள் என்னென்ன நலத்திட்டங்கள் செஞ்சுருக்காங்க, அது போன்ற விஷயங்கள் அதில் கவர் ஆகும். இந்த சிலபஸ் வந்து ஒரு ஆஃபீஸராக மிக முக்கியமான ஒரு சிலபஸ். ஏன் அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஆஃபீஸர் ஆகிட்டு இந்த எக்ஸாம்லாம் முடித்து ஆஃபீஸர் ஆகிட்டு ஃபீல்டு ஒர்க் மக்கள்கிட்ட போய் ஒர்க் பண்ணுறப்போ இந்த திட்டங்களை தான் நம்ம செயல்படுத்தி காட்ட போகிறோம். அதனால் இந்த பிரிவு, இந்த பாடன்றது மிக மிக முக்கியமானது. நிறைய கொஷின்ஸ் சாம்பிள் கொஷினில் கூட இது வந்திருக்கு. அதனால் இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம படிக்க போகிறோம். அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் முத முதல்ல பார்த்திங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்தில் ஒரு கட்சி பயங்கரமாக ஈடுபட்டுருந்துச்சு. எந்த கட்சி அப்படின்னா காங்கிரஸ் கட்சி 1885 ஈடுபட்டுருந்துச்சு. அந்த கட்சியில் நம்ம மதராஸ் பகுதி தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அந்த கட்சியில் ஈடுபட்டு மக்களுக்கான விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது பிராமண ஆதிக்கம் கொண்ட இருந்ததுனால பிராமண அல்லாதவர்கள்லாம் சேர்ந்து தென்னிந்திய நல கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு 1914 ஏற்படுத்துகிறாங்க. இந்த கட்சி தான் பின்னாடி வந்து NEETHIKATCHI அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. ஏன்னா ஜஸ்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில பத்திரிகையினால மாறுது. அப்புறம் இதுலேருந்து தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே உருவாயிருக்கு, சரிங்களா? NEETHIKATCHI வந்து பார்த்திங்கன்னா 1920 தேர்தலில் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அதுலேருந்து ஆட்சிக்கு வர்றாங்க. அதுலேருந்து கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் வந்து ஆட்சியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் NEETHIKATCHI வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரியார் அண்ணா வந்ததுனால திராவிடர் கழகம்னு மாற்றப்படுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திராவிடர் கழகத்தில் பெரியாருக்கு அண்ணாவுக்கு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி உருவாகுது. அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கு இடையில ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால திமுகலேருந்து அதிமுகன்ற ஒரு கட்சி உதயமாகுது. அப்புறம் இன்றைக்கி ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி பார்த்திங்கன்னா அதிமுக. இதுக்கு முன்பு இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ இவ்வளோ கட்சிகள் தான், அதாவது 1920 அதுக்கப்புறம் இது வரைக்கும் ஆட்சியில் இருந்திருக்காங்க. இந்திய அரசு சட்டம் 1919 நடைமுறைக்கு வந்து 1921. ஸோ அதுலேருந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் பதவி ஏற்படுத்தப்படுது மதராஸ் பகுதியில். அதுலேருந்து அது பார்த்திங்க அப்படின்னா NEETHIKATCHI, அதுக்கப்புறம் காங்கிரஸ் கட்சி, அப்புறம் அதுலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம், அதுக்கப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் தான் வந்து தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு, சரிங்களா? அப்போ இந்தந்த கட்சிகள் வந்து என்னென்ன நலத்திட்டங்களை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த திட்டங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி கொஷின்ஸ் வரும் அப்படின்னா, ஒரு திட்டம் எந்த முதலமைச்சர் அறிமுகப்படுத்துனாங்க, எந்த கட்சி அறிமுகப்படுத்துனாங்க, இந்த திட்டத்துடைய உள்ள இம்பார்ட்டன்ட் ப்ரொவிஷன்ஸ், அந்த திட்டத்தில் என்னென்ன அந்த ஒரு 5 பாயிண்ட், ஸோ அந்த மாதிரி தான் கேள்விகள் வரும். அப்போ ஒவ்வொரு கட்சியோட சாதனைகளாக படிப்படியாக பார்க்க போகிறோம். அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது NEETHIKATCHI யோட சாதனைகள், சரிங்களா? முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, NEETHIKATCHI அந்த ஆட்சியுடைய சாதனைகள் மொத்தம் 17 ஆண்டுகள் ஆட்சி பண்ணாங்க, 1920லேருந்து 1937 வரைக்கும். அதோட சாதனை என்னென்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக கொடுத்துருவோம். இதை மட்டும் படிச்சாவே போதும், சரிங்களா? நம்பர் 1, 1920ல் தொடக்க கல்வி சட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க, சரிங்களா? மெட்ராஸ் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் ஆக்டை ஆண் பெண் குழந்தை ரெண்டு பேத்துக்கும் கட்டாய கல்வி கொடுத்தாங்க. இது பெரிய மாற்றம். அப்புறம் ரெண்டாவது 1920ல் இந்த லோக்கல் போர்டுன்னு சொல்லுவாங்க, தலா போர்டுகள் சட்டம் கொண்டு வராங்க. அப்புறம் கிராம பஞ்சாயத்துகள் சட்டம் கொண்டு வராங்க, சரிங்களா? அப்போ மதராஸ் பகுதியில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை வந்து நிலைநிறுத்தப்பட்டது. அடுத்து மூணாவது 1920 மதராஸ் நகர திட்டமிடல் சட்டம். அப்போது மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட் அதை கொண்டு வராங்க. நகரத்தை எப்படி திட்டமிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வராங்க இந்த சட்டம். அடுத்து நாலாவது சாதனை என்ன அப்படின்னா 1921ல் பெண்கள் வாக்குரிமை சட்டம் கொண்டு வராங்க. வாக்களிக்கும் உரிமை வந்து வழங்கப்படுது. அதுக்கப்புறம் ஐந்தாவது 1921-22ல் கம்யூனல் ஜிஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அரசாணை. அப்படின்னா பிராமண அல்லாதவர் வந்து கல்வி வேலைவாய்ப்புக்காக அந்த அரசாணை. அதுக்கப்புறம் ஆறாவதா 1924ல் பணியாளர் தேர்வு வாரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டாஃப் செலெக்ஷன் போர்டை கிரியேட் பண்ணுறான். இந்தியாவிலே ஃபஸ்ட் டைம் ஏற்படுத்துறது இங்கே தான். தென் அப்புறம் ஏழாவது 1925ல் ஆந்திர பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்பட்டது. ஓகே, அடுத்து எட்டாவதா 1926ல் இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் கொண்டு வராங்க. கோயிலோட வரவு செலவு கணக்கெல்லாம் வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு குழு ஏற்படுத்துகிறாங்க. அது கோயில்கள் அரசு கட்டுப்பாட்டில் வருது, சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது 1926ல் முத்துலட்சுமி ரெட்டி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சட்ட மேலை உறுப்பினராக வந்து பார்த்திங்க அப்படின்னா நியமிக்கப்படுறாங்க. நியமிக்கப்படுது இவங்க தான் ஃபஸ்ட்டு உறுப்பினர். அப்புறம் பத்தாவது 1929ல் இந்த 24ல் ஏற்படுத்தினாங்கல்ல பணியாளர் தேர்வு வாரியம் எஸ்எஸ்பின்றது பொதுப்பணியாளர் தேர்வு வாரியம் மாற்றப்படுது. இதுதான் இதோட 10வது சாதனை. அடுத்து 11வது சாதனை என்ன அப்படின்னா 1929ல் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்பட்டது. இந்த பல்கலைக்கழகம் எப்படி அப்படின்னா 1926 மார்ச் 22ல் சிவஞானம் பிள்ளை கமிட்டின்னு சொல்லி ஒரு குழு ஒன்று ஏற்படுத்துகிறாங்க. அந்த குழுவோட பரிந்துரையில் தான் 26ல் பரிந்துரை கொடுத்து 29ல் அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஏற்படுத்தப்பட்டது, சரிங்களா? அப்புறம் 12வது என்ன அப்படின்னா சீர்திருத்தம் சாதனையில் 1930ல் தேவதாசி முறை ஒழிக்கப்பட்டது, அந்த அடிமை முறை, பெண் அடிமை முறை. அப்புறம் 13வது மதிய உணவு திட்டம். அப்போது NEETHIKATCHI மிக முக்கியமான முதன்மை திட்டமே இதுதான். அதாவது தொடக்க கல்வி சட்டம் வர்றப்போ கொண்டு வந்திருப்பாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் விளக்கு பகுதியில் சிந்தாரிப்பேட்டை அந்த பகுதியில் முதல்ல பிடி தியாகராஜ செட்டி வந்து பார்த்திங்கன்னா மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பார். அப்படி ஆரம்பித்து சில முக்கியமான செலக்டட் ஸ்கூல்ஸில் வந்து மதிய உணவு திட்டம் கொடுத்தாங்க. அடுத்து 14வதா ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்கள் கொடுக்குறாங்க. அதாவது தரிசு நிலம் இது போன்ற பட்டாக்கள் கொடுக்குறாங்க. அதில் அவங்க வாழ்ந்துக்கிற மாதிரி. அப்புறம் 15வது தொழிலாளர் நல சட்டம் உருவாக்கப்பட்டது. 16 பெண்கள் வன்கொடுமை தடை சட்டம் இயற்றப்பட்டது. அப்புறம் கடைசி வந்து 17வது பார்த்திங்க அப்படின்னா இந்த பறையர் பஞ்சமர்னு சொல்லக்கூடிய வார்த்தைகளை இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்கனால அதை 1922ல் ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்து 22வது சாதனை என்ன அப்படின்னா ஆயுர்வேதம், சித்தா, யுனானி மருத்துவ கல்விக்கு ஊக்கம் கொடுத்தாங்க. அதுக்கான அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டது. அப்புறம் அடுத்து சாதனை வந்து இலவச கட்டாய கல்வி, அனைவரும் கட்டாயமாக கல்வி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. அப்புறம் வந்து அந்த மீனவ அந்த மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு வழிகாட்டுதல் அது வந்து கொடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சுப்பராயன் ஆட்சி, அந்த சுயாட்சி, அந்த நீதி கட்சியோட சிஎம், அவரோட சாதனை என்ன அப்படின்னா கோட்டா முறைன்னு சொல்லுவாங்க. முன்னாடியே கோட்டா இருந்துச்சு, ஜிஓ, கம்யூனல் ஜிஓ. பட் இருந்தாலும் அதுக்கான அறிவியல் முறையை சொல்லவே இல்லை. அதை டிஃபைன் பண்ண ஒரு பேர் முத்தையா முதலியார். அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா முத்தையா முதலியாருடைய கோட்டா முறை என்ன இது வந்து அழைக்கப்படுது. அப்போ இது ஒரு மிகப்பெரிய நடைமுறைப்படுத்தல் சாதனை. அடுத்து 26 எஸ்சி எஸ்டிக்காக ஒரு தனி அதிகாரி நியமனம் பண்ணுறாங்க. இது வந்து மிக முக்கியமானது ஒரு பாயிண்ட்டு. அவங்களுக்காக ஒரு தனி அதிகாரி வந்து நியமிக்கப்பட்டார். அப்புறம் வந்து 27 பாயிண்ட் என்ன அப்படின்னா 1930 தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரசு கல்லூரிகளை ஏற்படுத்துகிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா ஏற்படுத்தப்பட்ட பல்கலைக்கழகம்லாம் தனியார் தான். அதுக்கப்புறம் படிப்படியாக கவர்மெண்ட் காலேஜ்லாம் ஏற்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பாருங்கள், அப்போ இவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து இவ்வளோ பெரிய மாற்றங்களை வந்து NEETHIKATCHI வந்து ஒரு அடித்தளமிட்டிருக்கு. இதை மட்டும் படித்தாவே போதும், இது சம்மந்தப்பட்ட அத்தனை பாயிண்ட்ஸ் கவர் ஆகிடுச்சு. அப்போ இன்றைக்கி வந்து செஷன் இதோடு முடியுது. இது போக அடுத்தடுத்த வீடியோக்களை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு இப்போ நான் அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய சாதனை என்ன, அடுத்து திமுக கட்சியோட சாதனை என்ன, அடுத்து அதிமுகவோட சாதனை என்ன, இது போல் தனித்தனி வீடியோக்கள் வரும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி செஷன் முடிஞ்சுது. Okay, thank you.